வணக்கம், நான் உங்கள் அப்ஜித். ஒரு நாட்டை ஜனநாயக நாடு, மக்களாட்சி நாடு அப்படின்னு எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த நாட்டுக்கென்று ஒரு பொதுவான சட்டம், அந்த சட்டத்திற்கு உட்பட்டு அனைவரும் சமமாக நடத்தப்பட்டு ஒரு சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றால் அதை ஜனநாயக நாடு, மக்களாட்சி நாடுன்னு சொல்லலாம். ஆனால் இந்தியா என்பது ஜனநாயக நாடு, மக்களாட்சி நாடு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மக்களினுடைய வாக்குகளை பெற்று ஆட்சி அதிகாரத்துக்கு போனோன்னே இங்கே சட்டத்தின் ஆட்சி அப்படின்ற பேரில் அவங்க சௌரியத்துக்கு தான் ஆட்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்களுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளின் அடிப்படையில் தான் இங்கே மக்களை அவங்க கையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அதிகாரத்துக்கு போனதுக்கப்புறம் அவங்க இஷ்டத்துக்கு இங்கே சட்டத்தையும் நிறைவேற்றிட்டு இருக்காங்க. அப்படியான நிகழ்வுகள் தான் இப்போ நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். redpix வலையொலியினுடைய நிர்வாகி ஃபெலிக்ஸ் அவருடைய வீட்டில் நேற்று காவல்துறையினர் சோதனை போடணும் அப்படின்னு போயிருக்காங்க. அப்போது ஃபெலிக்ஸ் அவருடைய துணைவியாருக்கும் காவலர்களுக்கும் இடையே மிகப்பெரிய அளவில் வாக்குவாதம் என்பது ஏற்பட்டிருக்கு. அது சம்பந்தமான காணொலிகளை நம்ம செய்தி ஊடகங்கள், சமூக வலைதளங்கள்லாம் பார்த்துருப்போம். இப்போ இது மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமாகவும் மாறி இருக்கு. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் இந்த சோதனையை வந்து கண்டித்து ஒரு முழுநீள அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா ஃபெலிக்ஸ் அவர்கள் மீது போடப்பட்டிருக்கிறது ஒரு சாதாரண அவதூறு வழக்கு தான். அதுவும் அவதூறாக அவர் பேசிட்டாருன்னு கிடையாது. அவருடைய வலையொலியில் அவர் சவுக்கு சங்கர் அவர்களை வந்து நேர்காணல் எடுக்கிறாரு. சவுக்கு சங்கர் அவர்கள் அவதூறான ஒரு விஷயத்தை பேசுகிறாரு. அதை எடிட் கூட பண்ணாமல் அப்படியே வெளியிட்டுறாங்க. இதுதான் அவர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு, அவர் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்கு. இதில் அவருடைய வீட்டில் போய் சோதனை போடுவதற்கு என்ன இருக்குது அப்படின்றதான் எல்லோருடைய கேள்வி. இப்போ ஃபெலிக்ஸ் அவர்கள் ஒரு தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் ஒரு ஆயுத நடவடிக்கையில் இல்லை ஒரு தீவிரவாத நடவடிக்கையில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தா அவர் வீட்டில் போய் சோதனை போடலாம். எதுவும் ஆயுதங்கள் எதுவும் வச்சிருக்காரா, அவர் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது தீவிரவாத அமைப்புகளுக்கு தொடர்பு இருக்கா, அது சம்மந்தமான டாக்குமெண்ட் எதுவும் கிடைக்குதான்னு போய் அவர் வீட்டில் வந்து சோதனை போடலாம். அதில் ஒரு நியாயம் இருக்குது. இல்லை அவர் வந்து ஒரு சொத்து குவிப்பு வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டிருந்தா அவர் வீட்டில் வந்து எதுவும் சொத்து சம்மந்தமான ஆவணங்கள் கிடைக்குதா, பணக்கட்டு எதுவும் இருக்கா, பெட்டு கீழே எதுவும் பணம் வச்சிருக்காரான்னு போய் பார்த்தா ஒரு நியாயம் இருக்குது. இல்லை அவர் ஒரு சைபர் கிரைம் குற்றத்தில் ஈடுபட்டிருக்காரு, இல்லை சட்டவிரோதமான ஹவாலா பண பரிவர்த்தனையில் வந்து ஈடுபட்டிருக்காரு அப்படின்னா அவர் வீட்டில் போய் சோதனை போடுவதில் ஒரு நியாயம் இருக்குது. அதுக்கான ஆவணங்களை தேடுவதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அவர் மீது போடப்பட்டிருக்கிறது ஒரு அவதூறு வழக்கு. அவதூறாக ஒரு காணொலியாக வந்து அவங்க சேனலில் வெளியிட்டுட்டாங்கன்னு சொல்லி அவர் மீது இருக்கக்கூடிய வழக்கு, அது சம்மந்தமான தகவல்கள் எல்லாமே பொதுவெளியிலே இருக்குது, அவங்க சேனல்லையும் இருக்குது. அதை மீறியும் அவங்க சோதனை போடணும் அப்படின்னா அந்த வீடியோவுடைய ரா ஃபுட்டேஜ் எங்களுக்கு வேணும், நீங்கள் முழுசாக எடுத்ததெல்லாம் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் நியாயப்படி பார்த்தா redpix அலுவலகத்தை தான் போய் சோதனை போட்டிருக்கணும். அவங்க வீட்டில் போய் தேடுறதுக்கு என்ன இருக்குது, அதான் கேள்வி. இப்போ இந்த அவதூறு வழக்கில் அந்த காவலர்கள் ஃபெலிக்ஸ் அவருடைய வீட்டில் போய் என்னத்தை தேடி இருப்பாங்க? அவங்க போய் என்னத்தை தேடுவாங்க? இப்போ ஃபெலிக்ஸ் அங்கே பேசின பாதி வார்த்தை வந்து அவர் வீட்டில் செதறி கிடக்கும், அந்த வார்த்தையில் போய் பிறக்கிட்டு வரலாம் அப்படின்னு எதுவும் போனாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா இப்போ சொத்து குவிப்பு பண்ணுறோன்னா நாங்கள் சொத்து சம்மந்தமான பத்திரத்தை தேட போகிறேன்னு சொல்லலாம். ஆயுத சம்மந்தமான வழக்குனா நாங்கள் உள்ள எதுவும் ஆயுதங்கள் வெடிகுண்டு எதுவும் வச்சிருக்காரான்னு தேட போடலாம். அவதூறு வழக்கில் என்னத்தை போய் தேட போறீங்க? அவர் வீட்டில் மீதி வார்த்தை எதுவும் ரோட்டில் எதுவும் கிடக்குதா, இல்லை டாய்லெட்டுக்குள்ளே எதுவும் வார்த்தை எதுவும் கிடக்குதா, அதெல்லாம் பிறக்கிட்டு வரலான்னு எதுவும் போனாங்களா அப்படின்றது தெரியல. இதில் இன்னொரு ரொம்பவே யோசிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு வந்து சர்ச் வாரண்ட்டை வந்து கொடுத்துருக்காரு பாருங்க ஒரு நீதியரசர். அதான் கேள்விக்குரியான ஒரு விஷயம். நீதியரசர் கூடவா வந்து காவலர்களை பார்த்து கேட்கல, ஏன்ப்பா ஃபெலிக்ஸ் மேலே இருக்குது அவதூறு வழக்கு, அது சம்மந்தமானதெல்லாம் வந்து வலையொலியிலே இருக்குது, இல்லை நீங்கள் வந்து வேணும்னு தேடணும் அப்படின்னா அவருடைய அலுவலகத்தில் போய் தேடுங்க, அவங்க வீட்டில் போய் தேடுறதுக்கு என்ன இருக்குது? ஒருவேளை வந்து ஃபெலிக்ஸ் வந்து கைதாகாமல் தலைமறைவாக இருந்தார்னா அவர் வீட்டில் ஒளிஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் போய் தேடலாம். ஆனால் ஃபெலிக்ஸை தான் நீங்கள் கைது பண்ணிட்டீங்களே, இப்போ அவரும் வந்து காவலர்களுடைய கஸ்டடியில் இருக்கார். இந்த மாதிரி சூழ்நிலையில் வீட்டில் போய் நீங்கள் என்னத்தை தேட போகிறீங்க? இந்த அவதூறு வழக்கில் அவர் வீட்டில் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு உங்ககிட்ட என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த நீதியரசர் கூடவா கேட்கல. இவங்க போய் அந்த நீதியரசர்கிட்ட என்ன கேட்டிருப்பாங்க? அவர் வீட்டில் போய் நாங்கள் என்னத்தை தேட போகிறோம்னு சொல்லி இவங்க சர்ச் வாரண்ட் வந்து கேட்டிருப்பாங்க. எனக்கு இதெல்லாம் தான் சந்தேகமாக இருக்குது. இப்படி ஒரு கண்ணு முன்னாடியே ஒரு கேலி கூத்து வந்து நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாமே சட்டத்தின் பேர்லேயே நடந்திருக்கு, சட்டத்திற்கு உட்பட்டே நடக்குதுன்னா இங்கு சட்டத்தின் ஆட்சி நடக்குதா அப்படின்றது கேள்விக்குறி. இது எவ்வளோ பலவீனமான ஒரு சட்டம் இங்கே அமுலில் இருக்குது அப்படின்றத யோசிச்சு பாருங்க. இது வெறுமனே வந்து ஒரு ஃபெலிக்ஸ் அப்படின்ற ஒரு பத்திரிகையாளருக்கு நடக்குது அப்படின்றத மட்டும் நம்ம பார்த்து கடந்துட்டு போயிட முடியாது. இது நாளைக்கு எல்லோருக்குமே நடக்கும். ஏன்னா ஒரு தரப்பினர் வந்து யாரோ ஒருத்தர் பத்திரிகையாளரோ யாரோ தனி மனிதனோ வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கத்துக்கு எதிராக, அது திமுக இருந்தாலும் அதிமுக யாராக இருந்தாலும் ஆளும் வர்க்கத்துக்கு எதிராக பேசிட்டா உடனே அவங்க காவலர்களை வைத்து வந்து கைது பண்ணுவாங்க, அவங்க வீட்டில் போய் சர்ச் பண்ணுவாங்க, அவதூறு வழக்கு போட்டால் கூட வீட்டில் போய் சர்ச் பண்ணுவாங்க. அதன் மூலமாக அவங்க குடும்பத்தை வந்து அச்சுறுத்துவாங்க, ஒரு மற்ற சுற்றி இருக்கவங்க மத்தியில் வந்து அவமானப்படுத்துவாங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து திடீர்னு போலீஸ் வந்து நம்மளை தேடுதுன்னு வச்சுங்களேன், ஏதோ ஒரு விஷயம் இதே மாதிரி அவதூறாக பேசிட்டோம் இல்லை ஒரு போராட்டத்தை பண்ணிட்டோம்னு சொல்லி நம்ம வீட்டில் வந்து காவலர்கள் வந்து தேடிட்டு போகிறாங்க, ஏதோ ஒரு விஷயத்தை வந்து இது பண்ணுறாங்கன்னு வைங்க. அப்போ பக்கத்தில் வந்து சொல்லுவாங்க, எதுக்குப்பா உனக்கு இந்த வேலை, பாரு பொம்பளை பிள்ளை தனியாக இருக்குது, வீட்டில் வந்து இப்பெல்லாம் போகிறாங்க போலீஸ் இதெல்லாம் வருது, நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையான்னு சொல்லி ஒரு உளவியலாக பலவீனமாவாங்க இல்லையா? அப்படி செய்யணுன்றதுக்காக செய்யப்பட்ட ஒரு நடவடிக்கை தான் அவர் வீட்டில் போய் தேடுறது அப்படின்றது. இந்த வழக்கில் அங்கே வீட்டில் தேடுறதுக்கு என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. அதனால தான் அவங்களுடைய துணைவியார் மிக சரியாக கேட்டாங்க, இங்கே தேடுறதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏதாவது வந்து வச்சுட்டு போயிட்டா நான் என்ன பண்ணுறது, நீங்கள் எதையும் செய்யக்கூடிய நபர்கள் தான் அப்படின்னு சொல்லி அந்த இதிலே வந்து பேசுகிறாங்க.
உங்களுக்கு உங்க வீட்டுல இருந்து என்ன எடுத்தாலும் உங்களை இன்ஃபார்ம் பண்ணாம எதுவுமே செய்ய
உங்களோட வீட்டுல எந்த இடத்துல உங்களுக்கு ப்ராப்பர் இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க.
நீங்க வச்சுட்டு போயிட்டீங்கன்னா என்ன சார் செய்வாங்க?
மாட்டோம் மேடம். எதையுமே செய்ய மாட்டோம்.
எதையுமே நாங்க செய்ய மாட்டோம்.
வச்சுட்டு
நீங்க
நாங்க
போனீங்கன்னா that is one thing.
இல்ல, நீங்க கூட தான் இருக்கிறீங்க.
இல்ல நாங்க செக்
நாங்க உங்களுக்கு வந்து வெளியே அனுப்பிச்சிட்டு நாங்க செக் பண்றோம். நீங்க கூட தான் இருக்கீங்க,
சீஸ் பண்ணும்போது
See,
சரிங்களா?
கூடவே தான் நீங்க இருப்பீங்க.
it has to be careful. It has to be careful.
நீங்க தான் கூட இருப்பீங்க.
Okay.
ஏன்னா அவதூறு வழக்கில் வீட்டில் வந்து தேடுறதுக்கு என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு ஏன் அவ்வளோ தூரம் இந்த அரசாங்கம் இந்த காவல்துறையும் மெனக்கெட்டு போய் இருக்கிறவங்கள பூரா அச்சுறுத்திக்கிட்டு இருக்கு? ஏனென்றால் மீண்டும் யாரும் இந்த திமுக அரசையும் கருணாநிதி குடும்பத்தையும் விமர்சனம் பண்ணிடக்கூடாது, எல்லோருக்கும் ஒரு அச்சம் வரணும். பார்த்தீங்களா, ஏதாச்சும் ஒன்று பேசிட்டீங்கன்னா ஒரு அவதூறு வழக்கை போட்டு கூட உன் குடும்பத்தை நான் ரோட்டுக்கு இழுப்பேன், காவலர்களை வச்சு நான் உன் குடும்பத்தை வீட்டுக்குள்ளே பூந்து சர்ச் பண்ணுவேன், என்ன வேணுமா பண்ணுவேன் அப்படின்னு மிரட்டுவதற்கான ஒரு செயல் தான். அதைத்தான் இப்போ நம்ம அப்பட்டமாக பார்த்துட்டு இருக்கோம். இதைத்தான் முழுமையாக கண்டித்து அந்த செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். நீங்கள் வந்து ஒரு சாதாரண வழக்கில் போய் அவங்க வீட்டில் தேடுறதுக்கு என்ன இருக்குது, எதுக்கு இது நீங்கள் பண்ணுறீங்க, இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகை சுதந்திரத்தை முடக்கக்கூடிய செயல் தான். இது வந்து பார்த்திங்கன்னா திமுகவினுடைய ஒரு பாசிச போக்கு தான். அவங்களுக்கு எதிராக யார் பேசினாலும் நாங்கள் வந்து முடக்குவோம்னு காட்டுவதற்கான ஒரு வேலை தான்.
அது மட்டும் இல்லாமல் சவுக்கு சங்கர் மீது நீங்கள் ஏற்கனவே வழக்கு போட்டுட்டீங்க, இருந்தாலும் எதற்கு அவர் மீது குண்டாசு போடுறீங்க, அவரை எதுக்கு ஜெயிலே வைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இதுவும் வந்து சட்டத்திற்கு புறம்பானதான், கொஞ்சம் கூட நியாயமற்ற ஒரு செயல் தான் அப்படின்னு சொல்லி அதில் கண்டனத்தில் சொல்லியிருக்காரு. மேலும் ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. சவுக்கு சங்கரனுடைய செயல்பாடையும் அவருடைய பேச்சுக்களையும் வைத்துக்கொண்டு அவருக்கு இது நடக்கட்டும் நம்ம கடந்து போயிட்டா நாளைக்கு மற்றவர்களுக்கும் இது நடக்கும், எனவே இதை கண்டிக்க வேண்டியது நம்ம அனைவருடைய பொறுப்பு அப்படின்றதையும் அந்த அறிக்கையில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மென்ஷன் பண்ணி போட்டிருக்காரு. இது உண்மைதான். நாம் இன்று வந்து இவர்களுக்காக குரல் கொடுக்கல, அவங்க வந்து 1000 விமர்சனங்கள் இருக்கட்டும் என்னமோ பண்ணிட்டு போவோம், வெளியே வந்ததுக்கப்புறம் கூட என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் இங்கு வந்து சட்டத்திற்கு புறம்பாக இது நடந்துகிட்டு இருக்கு. சட்டத்திற்கு புறம்பாக நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நம்ம கண்டிக்கணும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தையும் நம்ம கண்டிக்கணும். அனைவருமே வந்து இந்த ஃபெலிக்ஸ் மற்றும் சவுக்கு சங்கர் இவர்கள் ரெண்டு பேர்த்துக்கும் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய இந்த அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. மேலும் இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.